ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நாங்கள் நடத்திய போரில் ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு வாக்குகளை பாட்டாளி மக்கள் கட்சியினுடன் வேட்பாளராக போட்டியிட்ட சி அன்புமணி அவர்கள் பெற்றிருக்கிறார் இது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நாங்கள் பார்க்கிறோம் காரணம் இந்த இடைத்தேர்தலில் தேர்தல் ஆணையம் என்பது ஒன்று இல்லாமலேயே இந்த தேர்தல் நடைபெற்றது திராவிட முன்னேற்றக் கழகம் பணத்தை வாரி இறைத்தார்கள் அதன் மூலமாக நாங்கள் வெற்றி பெற முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது ஆனாலும் இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்கள் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது நம்பிக்கை வைத்தும் தேசிய ஜனநாயக கூட்டணியிற்கு ஆதரவாகவும் எங்களுடைய வேட்பாளருக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு வாக்குகளை அளித்த வாக்காளர் பெருமக்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த தேர்தலில் ஒரு தேர்தல் ஆணையம் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் இடைத்தேர்தல் நடத்துவதற்கு அவர்கள் முன்வருகின்ற பொழுது ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் செய்யக்கூடிய அதிகார அத்துமீறல்கள் தில்லுமுல்லுகள் அவருடைய பண விநியோகத்தை கட்டுப்படுத்துவதற்கு முழுமையாக தேர்தல் ஆணையம் தோற்று போய்விட்டது இந்த தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற முடியவில்லை என்று சொன்னாலும் தேர்தல் ஆணையமும் ஜனநாயகமும் விக்கிரவாண்டி தேர்தலில் தோற்று போயிருக்கிறது என்பதுதான் உண்மை ஏனென்றால் தமிழக மக்களை பொறுத்தவரையில் நிறைய ஒரு ரவுண்டுக்கே தாங்காதவர்கள் ஆனால் திமுக இரண்டாவது ரவுண்டு மூணாவது ரவுண்டு என்று அவர்கள் கொடுத்ததின் காரணமாக அதில் மயங்கி போய் ஒரு தவறான முடிவை இந்த தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்கள் எடுத்திருக்கிறார்கள் ஆனாலும் இந்த நேரத்தில் நான் விக்கிரவாண்டி தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களுக்கு தெரிவித்துக் கொள்வது என்னவென்று சொன்னால் உங்களுக்கு பணம் கொடுத்து வாக்கை பெறுவதற்காக பணம் கொடுத்த திமுகவிற்கு நீங்கள் நன்றி சொல்வதை விட அந்த பணத்தை கொடுப்பதற்கு காரணமாக கடும் போட்டியை ஏற்படுத்தி பணம் கொடுத்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் என்று அந்த நிலையை உருவாக்கிய பாட்டாளி மக்கள் கட்சிக்குத்தான் இந்த தொகுதி மக்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்றால் கொடுக்கிறவனை விட கொடுப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள்தான் போற்றப்பட வேண்டியவர்கள் அந்த விதத்தில் இந்த தேர்தலில் இந்த தொகுதி மக்கள் இன்றைக்கு ஒரு வாக்காளர் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலாக திமுகவால் கொடுக்கப்பட்டு பணம் கொடுக்கப்பட்டு இந்த வெற்றியை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் ஆனால் ஒரு ரூபாய் நாங்கள் வாக்காளர்களுக்கு பணம் செலுத்தாமல் ஜனநாயகத்தை மட்டும் நம்பி எங்கள் கூட்டணியை கட்சியை மட்டும் நம்பி எங்கள் கட்சியினுடைய தொண்டர்களை நம்பி இந்த களத்திலே நாங்கள் நின்றோம் எல்லா இந்த இடைத்தேர்தல் என்று சொன்னால் அது நிச்சயமாக ஆளும் கட்சி தான் வெற்றி பெறும் என்று எல்லோரும் ஊடகங்கள் உள்ளிட்ட நீங்கள் எல்லோருமே அந்த மனநிலையில் இருக்கின்ற பொழுது அதை மாற்றுவதற்காக நாங்கள் எடுத்த முயற்சி எங்களுக்கு உள்ளபடியே எங்களுக்கு ஒரு மனநிறைவை தருகிறது ஆனால் அதே வேளையில் தேர்தல் ஆணையம் நடுநிலையோடு நேர்மையாக இந்த தொகுதியில் நடந்து கொண்டிருந்தால் இப்பொழுதும் சொல்லுகிறேன் பாட்டாளி மக்கள் கட்சி தான் வெற்றி பெற்று இருக்கும் அதுதான் நிதர்சனமான உண்மை ஏனென்றால் இந்த தொகுதியில் பல புகார்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நாங்கள் கொடுத்தோம் பல்வேறு வித குற்றச்சாட்டுகளை திமுக மீது வைத்தோம் ஆனால் எதற்கும் அந்த தேர்தல் ஆணையம் என்பது செவிசாய்க்கவில்லை இந்த தேர்தலில் தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டு வேட்பாளர் நிறுத்தப்பட்டு எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார் அதே போன்று எங்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தினந்தோறும் இந்த தொகுதி முழுவதுமாக சுற்றி வந்து தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டார் அதே போன்று சௌமியா அன்புமணி அவர்கள் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார்கள் அன்புமணி அவர்களுடைய மகள் திரு சங்கமித்ரா அவர்களும் திருமதி சங்கமித்ரா அவர்களும் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார் அதே போன்று கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் மிக தீவிரமாக எங்களுக்காக களத்திலே நின்று எங்களுக்காக குரல் கொடுத்தார்கள் அந்த விதத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் டிடிவி டிடிவி அவர்களுக்கும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கும் அண்ணன் வாசன் அவர்களுக்கும் அண்ணன் தேவநாதன் அவர்களுக்கும் மற்றும் ஜான் பாண்டியன் அவர்களுக்கும் அண்ணன் அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்களுக்கும் மற்றும் எங்கள் கூட்டணி பாரிவேந்தர் மரியாதைக்குரிய பாரிவேந்தர் உள்ளிட்ட கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் ஏனென்றால் மிகப்பெரிய ஒரு தேசிய ஜனநாயக கூட்டத்தை நான்காம் தேதி விக்ரவாண்டியில் நடத்தி எல்லோரும் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் அந்த கூட்டத்தை நாங்கள் நடத்தி காட்டினோம் ஆனால் ஆளும் திராவிட முன்னேற்றக் கழகம் பணத்தை மட்டுமே நம்பி இந்த தேர்தலில் களத்தில் நின்றார்கள் வாக்குகளை இவர்கள் கேட்கவில்லை வாக்காளரும் சென்று எங்களுடைய சாதனைக்காக வாக்களியுங்கள் என்று இவர்கள் குரல் கொடுக்கவில்லை இவர்கள் பணம் கொடுத்தால் வாக்களிப்பார்கள் என்ற அந்த அடிப்படையில் இந்த தேர்தலை திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்தது ஆனாலும் தோல்வி பயத்தை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்களால் ஏற்படுத்த முடிந்தது என்ற மன நிறைவு எங்களுக்கு இருக்கிறது முதல் ரவுண்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்தவுடன் உதயநிதி பிரச்சாரத்துக்கு வருகிறார் முடிஞ்சிருச்சு நாம் எல்லாம் கிளம்பலன்னு ஒரு இருபது அமைச்சர்கள் ஒரு நூறு சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லாம் வீட்டுக்கு போவதற்கு தயாராக இருந்த சூழ்நிலையில் இந்த தொகுதியில் தேர்தல் முடிவு வேறுவிதமாக இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சாதகமாக மக்கள் இருக்கிறார்கள் என்று அறிந்த பிறகு மீண்டும் வேறு வழி இல்லாமல் அவசர அவசரமாக அவர்கள் திரும்பி வந்து அடுத்த தவணையாக ஆயிரம் ரூபாய் தேர்தல் தினத்தன்று ஆயிரம் ரூபாய் என்று தொடர்ச்சியாக திமுக தன்னுடைய அவர் லஞ்சத்தின் மூலமாக ஊழலின் மூலமாக அந்த மது விற்பனையின் மூலமாக சம்பாதித்து வைத்த அந்த பணத்தை வாக்காளர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை நாங்கள் ஏற்படுத்தியது எங்களுக்கு மன தருகிறது ஆனால் அதே வேளையில் வாக்காள பெருமக்கள் இந்த தருணத்தில் யோசிக்க வேண்டும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் தமிழக மக்கள் ஒரு நல்ல ஒரு சிந்தனையை நீங்கள் கொண்டு வர வேண்டும் ஏனென்றால் இடைத்தேர்தல் என்று சொன்னால் ஆளும் கட்சி தான் ஜெயிக்கும் இடைத்தேர்தல் என்று சொன்னால் தில்லுமுள்ளு நடக்கும் இடைத்தேர்தல் என்று சொன்னால் ஆளும் கட்சியினுடைய அராஜகம் இருக்கும் இடைத்தேர்தல் என்று சொன்னால் எதிர்கட்சிகள் வெல்வது கடினம் என்ற எண்ணத்தை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் ஊடகங்களும் பொதுமக்களும் வாக்காள பெருமக்களுக்கும் மாற்று சிந்தனையோடு தேர்தலை சந்திக்கக்கூடிய நிலை உருவாக வேண்டும் ஆனால் ஒரு துரதிருஷ்டம் என்னவென்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொகுதியிலே மிகவும் பின்தங்கிய தொகுதி ஏழ்மையான மக்கள் குடிசையில் வாழக்கூடியவர்கள் தினமும் டாஸ்மாக் கடையில் இருக்கக்கூடிய அந்த சாராயத்தை குடித்துக் கொண்டு வாழக்கூடிய ஒரு படிப்பறிவு இல்லாத ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய இந்த அப்பாவி மக்களிடம் அந்த ஆயிரத்தையும் ஐநூறையும் காட்டி அவர்களை ஏமாற்றி இந்த வாக்கை திமுக பெற்றிருக்கிறது இதற்காக அவர்கள் பெருமைப்படக்கூடாது அவர்கள் அவமானப்பட வேண்டும் இப்படிப்பட்ட நிலையில் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்ற அவமானத்தை திராவிட முன்னேற்றக் கழகம் சந்தித்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுடைய மிக ஆழமான கோரிக்கை சமூக நீதி வன்னியர்களுக்கு கொடுக்க பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடை திமுக கொடுக்க தவறி துரோகம் நினைத்ததற்கான ஒரு தண்டனையாக ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு வாக்காள பெருமக்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களித்திருக்கிறார்கள் எங்களுடைய ஜனநாயக இந்த போர் தொடரும் எதிர்காலத்தில் இந்த தொகுதியினுடைய மக்கள் நம்பிக்கையை மட்டுமல்ல தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுடைய நம்பிக்கை பெறுவதற்காக நாங்கள் எல்லாம் இணைந்து பாடுபடுவோம் ஊடகவிலாளிய நீங்களும் எங்களுக்கு துணை நிற்க வேண்டுமாய் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன் அதிமுக வாக்கு வந்து எங்களுக்கு தான் அதாவது கேள்வியை பல நண்பர்கள் கேட்குறாங்க திமுக ஓட்டு எங்க போச்சு பாஜக ஓட்டு எங்க போச்சு டிடிவி எண்ணம் ஓட்டு எங்க போச்சு இடைத்தேர்தலை பொறுத்தவரையில் இந்த கணக்கு என்பது கிடையாது இது இப்ப இல்ல திமுக எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுதும் திமுக எதிர்கட்சியாக இருக்கும் போன்றும் இதே நிலைதான் எனவே இந்த வாக்கு செலுத்தியதன் காரணமாக எல்லா அண்ணா திமுகவினரும் திமுகவுக்கு வாக்கு செலுத்தி விட்டார்கள் என்பது உண்மை அல்ல எனவே இது வந்து அண்ணா திமுகவை பொறுத்தவரையில் அனைத்து அண்ணா திமுகவினரும் திமுகவுக்கு வாக்களித்து விட்டார்கள் கேள்வி இருக்கிறது அது உண்மை அல்ல இது இடைத்தேர்தல் இடைத்தேர்தலை அபிப்பிராயத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துவதன் காரணமாக இது நிகழ்ந்திருக்கிறது நிறைய நான் இருநூத்தி எழுபத்தி ஐந்து வாக்குச்சாவடிகள் ஏறக்குறைய எழுபது வாக்குச்சாவடிகளுக்கு நாங்கள் தேர்தல் பிறந்த போனோம் அதிமுகவை சார்ந்த பலர் அவர்களாகவே முன்வந்து நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம் என்று சொன்னார்கள் பல நண்பர்கள் நேரடியாகவே பார்த்து மாம்பழத்துக்கு வாக்களித்தோம் என்று சொல்கிறார்கள் எனவே அவர்களும் எங்களுக்கு வாக்களி ஒருவேளை திமுகவுக்கு எப்படி அதிமுகவை சார்ந்த ஒரு தொண்டன் ஒரு அதிமுக வேட்டி கட்டிய ஒரு தொண்டன் எப்படி திமுகவுக்கு வாக்களிப்பான் நிச்சயமாக அதற்கான சாத்திய பொருட்கள் நாடாளுமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற நீங்க அதிமுக கூட்டணி வச்சிருந்தீங்க உங்களுடைய அதிமுக இடைத்தேர்தலுக்கு உங்களுடைய ஓட்டு வந்து அவங்களுக்கு வெற்றிக்கு இப்போ இந்த இடைத்தேர்தலில் உங்களுக்கு அவங்களோட வெற்றி உங்களோட வெற்றிக்கு அவங்க உதவி அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த தேர்தலை பொறுத்தவரையில் திமுக நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்றது அதே கூட்டணி இடைத்தேர்தலில் நிற்கிறார்கள் ஒரு இரு மாதங்களில் இந்த தேர்தல் அதே மனநிலையில் மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் நீங்களே மாறலையா ஊடகங்களாக நீங்க யாராவது ஒருத்தர் இந்த தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிக்கணும் ஒரு திமுக ஒரு பாடம் கற்பிக்கணும் இவர்கள் இந்த பணத்தை கொடுத்து இப்படி ஒரு வாக்கை வாங்குகிறார்கள் இந்த நிலைமை ஒருத்தர் நினைச்சிங்களா நீங்களே என்ன சொன்னீங்க சார் நீங்க ஒரு இருபத்தஞ்சு ஓட்டு எடுப்பீங்க சார் ஒரு டெய்லி இரவு ஆச்சுன்னா இதே பஞ்சாங்கத்தை நைட்ல டிவியில் நீங்க பாடினீங்க அதனுடைய விளைவை தான் நம்ம நீங்கள் அனுபவிக்கிறோம் அதனால இந்த தொகுதி வாக்காள பெருமக்களை மட்டும் நாம் ஒரு குறையாக நம்ம சொல்லிவிட முடியாது அவருடைய ஏழ்மை அவருடைய வறுமை அவருடைய அறியாமை அதன் காரணமாக இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க ஆனால் இது நிரந்தரமானது மட்டும் அல்ல இதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த தேர்தல் திமுக பெற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு பண விநியோக இந்த வெற்றி என்பது நிரந்தரமானது அல்ல நிச்சயமாக அதற்கு ஒரு முடிவை தமிழக மக்கள் செலுத்துவார்கள் நாடாளுமன்ற தேர்தலில் பாமக போட்டியிட்ட அனைத்து தொகுதியிலையும் தோல்வி எடுக்குது அதில் வந்து பெரிய அளவில் செல்வாக்கு இழந்ததா ஒரு பல விமர்சனங்கள் வைக்கப்படுது இப்போ விக்ரவாண்டி தேர்தல் மூலம் இழந்த செல்வாக்க பாமக நிரூபிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா இப்படி நிற்கிறோம் இப்போ ஏன்னா இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி தைரியமாக களத்தில் நினைச்சு இடைத்தேர்தல்கள் பதினாலு ஆண்டுகளாக நாங்கள் போட்டியிட மாட்டோம் என்று சொன்னதற்கு பிறகும் கட்சியினுடைய தொண்டர்கள் ஏகோபித்த முடிவோடு எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயாவரிடம் விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் உயர்மட்ட செயற்குழுவில் எடுத்த முடிவின் அடிப்படையில் எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் அவர்கள் இந்த முடிவை அறிவித்தார் இந்த தேர்தல் முடிவு என்பது ஒவ்வொரு பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டெடுக்கும் ஒரு தைரியத்தை ஒரு மனதில் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் எங்களுடைய தேர்தல் பணி குறிப்பாக இந்த தேர்தலில் எங்களுக்கு என்று பல மன நிறைவான விஷயங்கள் இருக்கிறது என்னவென்றால் இந்த தேர்தலில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியை சார்ந்தவர்கள் கடுமையாக களத்திலே நின்று போராடினார்கள் திமுக அமைச்சர் கார் என்று எத்தனையோ வந்தாலும் கூட அதையெல்லாம் எதிர்த்து களத்திலே எங்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் செயல்பட்டார்கள் அதே போன்று ஏதோ ஒரு வேட்பாளரை நிறுத்திட்டோம் அங்கே தேர்தல் நடக்கட்டும் என்று எங்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களோ எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களோ இல்லை தொடர்ச்சியாக இந்த களத்திலே இருந்தார்கள் தொடர்ந்து இந்த தொகுதியினுடைய தேர்தல் பணிகளை ஆய்வு செய்தார்கள் இது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிக கடுமையாக இத்தேர்தல் பணியாற்றியதன் காரணமாகத்தான் இந்த வெற்றியை பெற்றிருக்கிறோம் அந்த விதத்தில் எங்களுடைய கட்சி தொண்டர்கள் இன்றைக்கு நம்பிக்கையோடு மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் நான் கூட டிவியில் பார்த்தேன் இந்த டெபாசிட் தொகை வைப்பு தொகையை பெற்றுவிட்டது திமுக பாமகன்னு சொன்ன உடனே அதற்கு கூட வெடிவெடித்து கொண்டாடினார்கள் எனவே எங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு இந்த முடிவுகள் ஒரு மன வருத்தத்தையோ அல்லது எங்களுக்கு ஒரு கவலையே தரக்கூடியதல்ல நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம் ஆர்எஸ் பாரதிய சொல்லிருக்கோம் கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் கையில் எடுத்தாங்க அதே போல் இப்போ உயிரிழந்த விவகாரத்தையும் அரசியலாக்குனாங்க அப்பயும் வந்து விக்ரமானி தொகுந்தா திமுக ஜெய்ச்சிருக்குன்னு சொல்லி அதை நான் என்ன சொல்றேன்னா இந்த இந்த முடிவு கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு பிறகும் வாக்காளப் பெருமக்கள் திமுகவுக்கு ஓட்டளிச்சிருக்காங்க அப்படின்னு ஆர்எஸ் பாரதி சொல்றாருன்னா கள்ளக்குறிச்சி மாதிரி தமிழ்நாட்டில் எங்க வேணாலும் நடக்கும் ஆனாலும் எங்களுக்கு மக்கள் வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்ல வர்றாரா எனக்கு ஒன்றும் புரியல கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவம் தமிழகமே வந்து அதிர்ச்சியில் ஆழ்ந்த ஒரு சம்பவம் அந்த சம்பவத்திற்கு கள்ளக்கு விக்கிரவாண்டி மக்கள் ஆதரவாக திமுக வாக்களித்தார்கள் என்று அவர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்வது வியப்பாக இருக்கிறது அதேபோன்று எங்கள் கட்சியினுடைய நிலைப்பாட்டை அடிப்படையாக வைத்து தான் இந்த தேர்தலை நாங்கள் சந்தித்தோம் அதில் எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை திராவிட முன்னேற்ற கழகம் விக்கிரவாண்டி மக்களுக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வன்னியர் மக்களுக்கும் துரோகம் நிகழ்த்திருக்கிறது என்பதை இந்த தேர்தல் மூலமாக எங்களால் சொல்ல முடிந்தது கடந்த முறை நடைபெற்ற அந்த இடைத்தேர்தலில் மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் தமிழ்நாட்டினுடைய ஆட்சிக்கு வந்தால் வன்னியர்களுக்கு உள்ளுதுக்கீடு தருவோம் என்று சொல்லி கடந்த முறை வாக்கை வாங்கிவிட்டு இந்த முறை அதை பற்றி வாய் திறக்காமல் அதை பற்றி ஒரே ஒரு செய்தியை கூட சொல்லாமல் நம்பி இருந்த தமிழக வன்னியர் சமுதாயத்து மக்களுடைய அவருடைய நம்பிக்கைக்கு துரோகம் இழைத்தார் ஸ்டாலின் என்ற செய்தி ஒட்டுமொத்தமாக விக்ரமாண்டியின் இருந்து தமிழகம் முழுவதும் சென்றிருக்கிறது இதற்கான உரிய பாடத்தை திமுக கற்றுக்கொள்ளும் அதெல்லாம் கிடையாதுங்க இருநூத்தி எழுபத்தி அஞ்சு பூத்து நீங்க எடுத்து பாருங்க இருநூத்தி எழுபத்தி அஞ்சு பூத்துலயும் நாங்க வாக்குகள் வாங்கியிருக்கோம் எல்லா வாக்குச்சாவடிகளும் எங்களுக்கு வாங்கிருக்கோம் நகரத்திலிருந்து பல்வேறு பகுதியிலும் வன்னியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் கூட நாங்கள் வாங்கியிருக்கோம் பிற சமூகங்களை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் கூட நாங்கள் வாங்கியிருக்கோம் எனவே இது வந்து இதெல்லாம் பழைய கதை இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி எப்பொழுது கூட்டணிக்கு வருகிறதோ அப்பொழுது அது சமூக நிதி இயக்கம் என்றும் எப்பொழுது அவர்கள் கூட்டணியில் இல்லையோ அது சமுதாய இயக்கம் என்றும் சொல்லக்கூடியது திமுகவினுடைய பாணி